நல்லாம்பட்டி அருகே கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் வழிப்பறி செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டிய 4 பேர் கைது, 2 பேர் தப்பி ஓட்டம். சனிக்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது நல்லாம்பட்டி ராஜாக்குளம் அருகே புதர் பகுதியில் வேடப்பட்டியைச் சேர்ந்த சைமன்ராஜ் வயது 27, நாகராஜ் வயது 27, சபரிவாசன் வயது 19, குள்ளனம்பட்டியைச் சேர்ந்த கிரி வயது 23, யாகப்பன்பட்டியைச் சேர்ந்த உதயா என்ற உதயகுமார், பொன்னுமாந்திரையைச் சேர்ந்த சண்முகவேல் ஆகிய 6 பேர் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சிறுமலை ரோடு பகுதியில் உள்ள பிரபல கம்பெனியில் கேசியர் எடுத்து வரும் பணத்தை வழிப்பறி செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயற்சி செய்தனர். சுற்றி வளைத்து போலீசார் சைமன்ராஜ், நாகராஜ், சபரிவாசன், கிரி ஆகிய 4 பேரையும் கைது செய்தனர். 2 பேர் தப்பி ஓடிவிட்டனர். மேலும் கைது செய்த நபர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய உதயா என்ற உதயகுமார், சண்முகவேல் ஆகிய இருவர் மீதும் கொலை, வழிப்பறி, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. எனவே இவர்களை பிடிக்க தாலுகா காவல் ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.